பெரும்பாலும் நம்முடைய இலக்கிலிருந்து நம்மை திசை மாறச் செய்வது எது? இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் தான் நம்மளை திசை மாற வைக்கும். உலகத்தில் உள்ள அற்பமான சுகபோக வாழ்வுதான் பெரும்பாலும் மனிதர்களை அவர்களுடைய இலக்கிலிருந்து திசை மாறுவதற்குண்டான சூழல்களை உண்டாக்குகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது பற்றி நமக்கு தெளிவுபட எடுத்துச் சொல்கிறான். காரூன் என்பவனை பற்றிய ஒரு வரலாற்றை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். காரூன் என்பவனுக்கு அதிகமான அளவு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருந்தான். அந்த செல்வத்தை வழங்கியிருந்த நிலையில அவ்வளவு செல்வ செழிப்போட பொருளாதார மிடுக்கோட அவன் சமுதாய மக்கள் மத்தியில அஹ், வருகின்ற பொழுது சில மக்கள் சொல்வாங்களாம், காலல்லதீன யுரீதுனல் ஹயாத்த துன்யா, யார் இந்த உலகத்தை விரும்புவார்களோ அவர்கள் சொன்னார்கள், உலக மோகத்தின் பின்னே செல்பவர்கள், உலக மோகம்தான் உங்களுக்கு பெருசு என்று விரும்பக்கூடியவர்கள் சொன்னார்களாம், யாழைத்தலனா மிஸ்ல மா ஊத்திய காரூன், காரூன் வழங்கப்பட்டிருப்பதை போன்று நமக்கும் வழங்கப்பட்டிருக்க கூடாதா? இவனுக்கெல்லாம் அதிகமான செல்வம் இருக்கின்றதே, சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, இப்படி ஒரு வாழ்வு நமக்கு வாய்க்கவில்லையே, காரூனுக்கு வழங்கப்பட்டிருப்பதை போன்ற செல்வம், அவன் வாழ்ந்து கொண்டிருப்பதை போன்ற ஒரு வாழ்வு நமக்கும் வழங்கப்பட்டிருக்க கூடாதா என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன மக்கள் எல்லாம் யாருன்னு சொல்றாங்க, இவங்கெல்லாம் இந்த துன்யாவாதிகள், உலகத்தை விரும்பக்கூடியவங்க, மறுமையை மறந்தவர்கள், இலக்கை மறந்தவர்கள். அப்போ இப்படியான அவங்க அல்லாஹுடைய நினைவிலிருந்து திசை மாறி செல்வதற்கு எது காரணமாக இருந்ததுன்னு அல்லாஹ் சொல்றான். உலகத்தினுடைய மோகம் தானே, சுகபோகமா வாழ்றவங்களை பார்க்க வேண்டியது, பார்த்து விட்டு அவங்கள மாதிரி நம்ம வாழ முடியலையே, வாழ்ந்து அவர்களைப் போல் வாழ வேண்டும், இப்படியான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையவில்லையே என்று சொல்லி அவர்களுடைய கவனம் அல்லாஹுவை வணங்குவதிலிருந்து உலக மோகத்தின்பால் திரும்புகிறது. இப்படி திரும்புவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. இலக்கில் கரெக்டாக பயணிக்கணும். அல்லாஹுவை வணங்குவது தான் நம்ம நோக்கம், மறுமையில் வெற்றி பெறுவது தான் நம்ம நோக்கம் என்று அல்லாஹுவால் நமக்கு சொல்லப்பட்டு விட்டதற்கு பிறகு உலகத்தில் உள்ள அற்பமான இன்பங்கள்லாம் இடை புகுந்து நமது இலக்கை விட்டும் திசை மாறி பயணிப்பதற்கு ஒருபோதும் ஒரு முஸ்லீம் அனுமதித்து விடக்கூடாது.